அன்பானவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் 3 பயிற்சி 3.2 அசமன்பாடுகள் பயிற்சி, அந்த பயிற்சி இருக்கிற கணக்குகளுக்கான தீர்வுகள் பார்க்க போகிறோம். இப்போ முதல் கணக்கு x greater than or equal to y, அதாவது x வந்து ஒய்யை விட பெருசாக இருக்கலாம், இல்லைன்னா ஒய்க்கு சமமாக இருக்கலாம். ஒய்யை விட பெருசாக இருக்கும், இல்லைன்னா சமமாக இருக்கும் எனுமாறு xy தரப்பட்டுள்ளது. X greater than or equal to y எனுமாறு தரப்பட்டுள்ளது. கோடிட்டங்களை பொருத்தமான அசமன்பாட்டை குறியீடுகளால் நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் அதை அப்படியே இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா x greater than or equal to y, அதாவது x வந்து எப்பவுமே ஒய்யை விட பெருசாக இருக்கும், இல்லைன்னா சில நேரங்களில் எக்ஸ் ஒய்க்கு வந்து சமமாக இருக்கும். அதான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இங்கே முதல் கணக்கு வருவோம். ஒய் எக்ஸுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு தெரியும் எக்ஸ் தான் பெருசாக இருக்கும், இல்லைன்னா ஒய்க்கு சமமாக இருக்கும். அதை அப்படியே திருப்பி போடுங்க. எக்ஸ் தான் பெருசாக இருக்கணும், இல்லைன்னா ஒய்க்கு சமமாக இருக்கணும். பாருங்கள், எக்ஸ் தான் பெருசாக இருக்கும், இல்லைன்னா சமமாக இருக்கும். அதாவது y less than or equal to x அப்படின்னு. எக்ஸ் வந்து greater than or equal to y அப்படின்னா ஒய் வந்து லெஸ் தேன் ஆர் ஈக்குவல். அது அப்படியே தான். எக்ஸை தூக்கி இந்த பக்கம் போட்டிருக்காங்க, ஒய்யை தூக்கி இந்த பக்கம் போட்டிருக்காங்க. நம்மளும் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம அந்த குறியீட்டை இந்த பக்கமாக திருப்பி போட்டிருக்கோம். இப்போ அடுத்து பாருங்க, எக்ஸ் ப்ளஸ் 6, அடுத்து வந்து ஒய் ப்ளஸ் 6 கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் ஒரு சமன்பாட்டில் எப்படியோ அதே மாதிரி தான் சமன்பாட்டுக்கும். சமன்பாட்டில் இரண்டு பக்கமும் ஒரே எண்ணால் கூட்டினால் அந்த சமன்பாட்டினுடைய மதிப்பு அப்படியே தான் இருக்கும், மாறாது. ரெண்டு பக்கம் பெருக்கினாலும் மாறாது, ரெண்டு பக்கம் வகுத்தாலும் மாறாது. கூட்டினால் கழித்தால் பெருக்கினால் ஏதோ ஒரு நம்பரால் ரெண்டு பக்கம் பெருக்கினாலோ கூட்டினாலோ கழிச்சாலோ வகுத்தாலோ அந்த சமன்பாட்டின் மதிப்பு மாறாதுன்னு தெரியும். அப்போ x greater than or equal to y அப்படின்னா இந்த பக்கம் 6 கூட்டுறாங்க, இந்த பக்கம் 6 கூட்டுறாங்க. அப்போ என்ன ஆகாது, அதனுடைய மதிப்பு மாறாமல் அதே மாதிரியே தான் இருக்கும். அப்போ x plus 6 greater than or equal to y plus 6. அடுத்து பாருங்க, இது பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது ரெண்டு பக்கமும் எக்ஸால பெருக்கியிருக்காங்க. இந்த கொடுத்துருக்கிறதுல இந்த பக்கம் எக்ஸால பெருக்கியிருக்காங்க, இந்த பக்கம் எக்ஸால பெருக்கியிருக்காங்க. அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துடும், ஒய் இன்ட்டு எக்ஸ் வந்து எக்ஸ் ஒய்னு வந்துடும். அப்போ ரெண்டு பக்கம் ஏதாவது ஒரு எண்ணால பெருக்கினாலும் என்ன ஆகாது, அந்த அசமன்பாட்டின் மதிப்பு மாறாமல் அப்படியே தான் இருக்கும். அடுத்து இங்கே பாருங்க, முதல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா மைனஸை விட்டுருங்க. முதல்ல வந்து என்ன, ரெண்டு பக்கம் ஒய்யால பெருக்கிறாங்க. சரிங்களா? X greater than or equal to ஒய்ன்னு இருக்குது. இந்த பக்கம் ஒய்யால பெருக்கிறாங்க, இந்த பக்கம் ஒய்யால பெருக்கினா என்ன ஆகும், ஒய் ஸ்கொயர்னு ஆயிரும். அப்போ ஒய் எக்ஸு ஒய் ஸ்கொயர்னு வருது. இப்போ இந்த மதிப்பு மாறவே மாறாது, இப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் மைனஸால பெருக்கும் போது மட்டும் நல்லா கவனிக்கணும். ரெண்டு பக்கம் மைனஸால பெருக்கும் போது அந்த அசமன்பாட்டினுடைய குறி மாறும். அதாவது எந்த பக்கம் பெருசா இருக்கும் அந்த பக்கம் சிறுசாயிரும், எந்த பக்கம் சிறுசா இருக்கும் அந்த பக்கம் பெருசாயிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ 4ன்னு இருக்குது, இந்த பக்கம் 5ன்னு இருக்குது, 14ன்னு வச்சுக்கோ. அப்போ 14 பெருசு 5 சிறுசுன்னு வச்சுக்கோ. இப்போ ரெண்டு பக்கம் மைனஸால பெருக்குனீங்கன்னா என்னாகும், அப்படியே மாறிடும், இது தப்பாயிரும். இதுதான் பெருசு, இது சிறுசுன்னு ஆயிரும். அப்போ அதே தான் மைனஸால பெருக்கும்போது அசமன்பாட்டினுடைய குறி கிரேட்டர் ஆர் ஈக்குவல் அப்படிங்கிறத லெஸ் தேன் ஆர் ஈக்குவல்னு மாற்றலாம்.
இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? அதே தான் x greater or equal to ஒய்னு இருக்கு வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் ஒய்யை கழிச்சிருக்காங்க. அப்போ என்ன வரும்? X minus y greater than or equal to y minus y 0ன்னு. அப்போ என்னதான் வரும்? அதே கிரேட்டர் than or equal ரெண்டு பக்கம் ஒய்யால் கழிச்சிருக்காங்க. அதனால அந்த அசமன்பாடு அப்படியே தான் இருக்கும். அசமன்பாட்டின் குறி மாறாது, கிரேட்டர் than or equal தான் வரும். சரியா தவறா பாருங்க. நேரிய அசமன்பாடுகளுக்கு அதிகபட்சமாக ஒரே ஒரு தீர்வு மட்டுமே இருக்க முடியும். தப்பு. ஏன்னா இப்போ எக்ஸ் கிரேட்டர் தேன் 5ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா எக்ஸ் வந்து 5ஐ விட பெரிய நம்பர் எல்லா நம்பருமே அப்படின்னு வரும். எக்ஸ் கிரேட்டர் தேன் 5னா எக்ஸ் வந்து 5ஐ விட பெருசுன்னு அர்த்தம். அப்போ நிறைய நம்பர் வரும். அப்போ ஒரே ஒரு தீர்வு மட்டுமே இருக்க முடியும். தவறு, நிறைய தீர்வுகள் இருக்கலாம். அடுத்து எக்ஸ் ஒரு முழுவாக இருக்கும் பொழுது x less than or equal to 0 இன் தீர்வுகள் -1 -2 -3 கொடுத்துருக்காங்க. தப்பு. நமக்கு தெரியும் முழு எண் அப்படின்னா 0லேருந்து தான் ஆரம்பிக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 0வை விட கம்மி அப்படின்னு வச்சுக்கிட்டா -1 -2 எல்லாம் வரும்னு கொடுத்துருக்காங்க. முழுல வந்து -1 -2 கிடையாது. ஏன்னா முழுக்கல்ல தான் -1 -2 வரும். முழுவில் வந்து -1 -2 வரவே வராது. அதனால இதுவும் தவறு. எக்ஸ் ஒரு முழுவாக இருக்கும் பொழுது இதே தான் எக்ஸ் வந்து -1க்கும் -3க்கும் நடுவில் இருக்குதுன்னா -2ன்னு வரும். ஆனால் முழுவில் வந்து -2ங்கிறதே கிடையாது இல்லைங்களா? அதனால தீர்வுகளை வந்து எண் கோட்டில் குறிக்க இயலாது, குறிக்க முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சரி, எண் கோட்டில் குறிக்கலாம்னு கொடுத்துருந்தாங்கன்னா தவறு. எண் கோட்டில் குறிக்க இயலாதுன்னு கொடுத்துருக்கனால இது வந்து சரி. அடுத்து x less than minus y என்னும் அசமன்பாட்டை y minus y less than x என எழுதலாம் அப்படின்னு சொன்னால் தப்பு. அதாவது ரெண்டு பக்கமும் என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி போட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கே வந்து மைனஸ் ஒய் பெருசு எக்ஸ் சிறுசுன்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து மைனஸ் ஒய் சிறுசு எக்ஸ் பெருசுன்னு போட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக தப்பு தான். இடம் மட்டும் தான் மாற்றி போட்டிருக்காங்க. என்ன பண்ணணும்? இப்படி இப்போ இது வந்து தப்பு. மைனஸ் ஒய் தான் கிரேட்டர் தேன் எக்ஸ் தான் போடணும். இப்படி வந்து எழுத முடியாது. அடுத்து மூன்றாவது கணக்கு. மூன்றாவது கணக்கில் முதல் கணக்கு பாருங்க. எக்ஸ் வந்து less than or equal to 7, அதாவது 7ஐ விட சிறியதாகவும் 7க்கு சமமாகவும் எக்ஸ் இருக்கும்னு அர்த்தம் இருக்கு. ஆனால் எக்ஸ் வந்து ஒரு இயல் எண். நமக்கு இயல் எண், முழு எண், முழுக்கள் என்ன தெரியணும்? இயல் எண் அப்படின்னா நமக்கு தெரியும் 1 2 3 இப்படி போயிட்டே இருக்கிறது தான் இயல் எண். சரிங்களா? அப்போ x less than or equal to 7னா 7ஐ விட சிறிய இயல் எண்கள் எது எதுன்னா பார்த்தீங்கன்னா, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, லெஸ் தேன் 7னா 7 வராது. Less than or equal to 7 7 இருக்கிறனால 7 வரும். 7ஐ விட கம்மியாக 6 வரும், 5 வரும், 4 வரும், 3 வரும், 2 வரும், 1 வரும், 0 வருமானா வராது. ஏன்னா இயல் எண்களில் 0வே இல்லை. 1 2 3 அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ எக்ஸ் வந்து 7ஐ விட குறைவானதாகவும் 7க்கு சமமானதாக இருக்கும்னா 1 2 3 4 5 6 7 ஆகிய எண்கள் வரும். அடுத்த இரண்டாவது கணக்கு பாருங்க. எக்ஸ் மைனஸ் 6 லெஸ் தேன் 1. இங்கே எக்ஸுங்கிறது ஒரு இயல் எண்.
சரிங்களா? X minus 6 less than 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ x minus 6 less than 1 அப்படின்னா x minus 6 less than 1 அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கலாம்னா x மட்டும் தான் நம்மளுக்கு வேணும், 6 வந்து இந்த பக்கம் இருக்கணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம், ரெண்டு பக்கமும் 6ஐ கழிக்கலாம். அப்போ ரெண்டு பக்கம் 6ஐ கூட்டலாம். x minus 6 இந்த பக்கம் ஒரு 6ஐ கூட்டுறோம், இந்த பக்கம் 6 அதே மாதிரி 6ஐ கூட்டுறோம். ஏன் 6ஐ கூட்டுறோம்னா இந்த 6 இல்லாமல் போகணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் 6ஐ கூட்டியிருக்கேன். பாருங்க, இங்கே ஒரு 6 கூட்டியிருக்கேன், இங்கே ஒரு 6 கூட்டியிருக்கேன். இப்போ என்ன ஆகும், மைனஸ் 6 ப்ளஸ் 6 0 ஆயிருங்களா? லெஸ் தென் 7 வந்துடும். 6 1 7. அப்போ இயல் எண்களில் 7ஐ விட குறைவான எண்கள் எவை? அதுதான் இங்கே லெஸ் தேன் மட்டும் வந்திருக்கு, இங்கே less than or equal to வந்துருக்குது. அதனால எக்ஸுக்கு என்ன வரும்? 6 5 4 3 2 1 ஆகிய எண்கள் வரும். சரி, அடுத்த பாருங்க, மூன்றாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2a plus 3 less than or equal to 13. மூன்றாவது கணக்கு 2a plus 3 less than or equal to 13. இங்கே எக்ஸுங்கிறது ஒரு முழு எண், ஒரு முழுனா நமக்கு தெரியும் எங்கேருந்து ஆரம்பிக்குது, 0 1 2 இப்படியே போயிட்டு இருக்கு தான் முழு. இங்கே பாருங்க, எடுத்துங்க, 2a plus 3 less than or equal to 13னா முதல்ல இந்த 3 இல்லாமல் பண்ணுவோம். 3 எப்படி இல்லாமல் பண்ணுறது? 2a plus 3 minus 3 less than or equal to 13 minus 3. அதாவது இந்த ஒரு பக்கம் கூட்டினாலும் கழித்தாலும் மதிப்பு மாறாதுன்னு தெரியும். அதனால முதல்ல 3 இல்லாமல் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், 3ஆல் கழிக்கிறேன். இப்போ 0 வந்துடும். 2a less than or equal to 10ன்னு வந்துடும். சரிங்களா? 2a less than or equal to 10ன்னு வந்துடும். இப்போ இந்த ரெண்டு இல்லாமல் போகணும்னா ரெண்டு பக்கமும் 2ஆல் வகுக்க போகிறேன். பாருங்க, இங்கே 2ஆல் வகுக்கிறேன், இங்கே 2ஆல் அடிச்சுக்கலாமா? இப்போ a less than or equal to 5ன்னு வந்துடும். சாதாரண சமன்பாடு தீர்த்தல் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அதே தான் இங்கே அசமன்பாடு வருது. A less than or equal to 5ன்னு எது வரும்? முழுனா 0லேருந்து. அப்போ 5உம் 5க்கு குறைவான எண்கள் 5 4 3 2 1 0. A equal to 5 4 3 2 1 0. ஏன் இங்கே 0 வருது? முழு எண்ணா இருக்கிறனால. ஏழா இருந்தால் வராது. 5உம் 5ஐ விட குறைவான முழு எண்களும் இந்த கணக்கினுடைய தீர்வாக அமையும். இப்போ அடுத்த கணக்கு பாருங்க, 6x minus 7 greater than or equal to 35. X வந்து ஒரு முழு கொடுத்தாங்க. எக்ஸ் முழுன்னா என்ன? 0லேருந்து மேலே அதிகமாகிட்டே போகும். சரி, இப்போ நமக்கு இங்கே எக்ஸ் மட்டும் கண்டுபிடிப்போம். 6x minus 7 greater than or equal to 35னா இந்த 7 இல்லாமல் போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் 7 கூட்டணும். Greater than or equal to 35 கூட்டல் 7. இந்த மைனஸ் 7 இல்லாமல் போனால் ரெண்டு பக்கம் 7 கூட்டுறோம். அப்போ இந்த இடத்துல 0 ஆயிருமா? பாருங்க, 6x greater than or equal to 35 7 42ன்னு வந்துடும். இப்போ ரெண்டு 6 இல்லாமல் போகணும். அப்போ என்ன பண்ணுறேன்? ரெண்டு பக்கமும் 6ஆல் வகுக்கிறேன்.
ஏன்னா எக்ஸ் வேணும்னா 6 இல்லாமல் போகணும். அப்போ இந்த பக்கம் எக்ஸ் மட்டும் வரும், இந்த பக்கம் என்ன வரும் பாருங்க, 42 வகுத்தல் 6ன்னு போட்டால் 7ன்னு வரும். அப்போ எக்ஸின் மதிப்பு என்னென்ன? எக்ஸின் மதிப்பு 7உம் 7ஐ விட அதிகமான எண்கள், குறைவான கிடையாது. ஏன்னா 7ஐ விட அதிகம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 7 8 9 10 இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ 6x - 7 greater or equal to 35 அப்படிங்கிற அந்த அசமன்பாட்டின் தீர்வு என்ன அப்படின்னா 7 8 9 10 அப்படியே போயிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, ஐந்தாவது கணக்கு 4x - 9 greater than -33. 4x - 9 greater than -33. X ஒரு குறைமுழு. குறைமுழுன்னு நமக்கு தெரியும், -1 -2 -3 போயிட்டே இருக்கிறதா குறைமுழு. சரி, இப்போ இங்கே கணக்கு போடுவோம். இப்போ 4x - 9 greater than -33னா இந்த -9 இல்லாமல் போகணும்னா நமக்கு தெரியும், சாரி, ப்ளஸ் 9ஆல் ரெண்டு பக்கமும் கூட்டணும். இங்கேயும் 9 கூட்டியிருக்கேன், இங்கேயும் 9 கூட்டியிருக்கேன். கூட்டினா சமன்பாட்டின் மதிப்பு மாறாது. அப்போ ப்ளஸ் 9 -9 0 ஆயிருமா? 4x greater than -33. இதை போட்டுங்க, -33 ப்ளஸ் 9 ரெண்டு வேறு வேறு அந்த கழிக்கணும். பெரிய நம்பரோட குறிய போடணும், ஏற்கனவே பார்த்துருக்கோம். 33 எத்தனை வரும்? 24 வரும். 33 9 வச்சு 24. பெரிய எண்ணான இதன் குறி -24. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் 4ஆல் வகுப்போம். வகுத்தீங்கன்னா என்ன வரும்? எக்ஸ் கிரேட்டர் தேன் -6. அப்போ எக்ஸ் வந்து 6ஐ விட பெரிய எண்கள். அப்போ இங்கே குறை முழுக்கள் எதெல்லாம் 6ஐ விட பெருசு இருக்குது? -5, -4, -3, -2, -1. இதுதான் வந்து 6ஐ விட பெரிய எண்கள். -5, -4, -3, -2, -1. அப்போ -7, -8 6ஐ விட சிறிய எண்கள் நமக்கு தெரியும். 6ஐ விட பெரிய எண்கள் இது மட்டும்தான். இதுதான் இதனுடைய தீர்வு. அடுத்ததாக நான்காவது கணக்கு பாருங்க, எண் கோட்டில் குறிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கு k greater than -5. K என்பது ஒரு முழு. K என்பது ஒரு முழு அப்படின்னு சொல்லி சொன்னாவே நமக்கு தெரியும், முழு அப்படிங்கிறது 0 1 2 3 4 5 6 7 8 9 அப்படி தான் வரும். சரிங்களா? அப்போ -5 விட பெரிய முழுனா, -5 விட பெரிய முழுனா இந்த 4 முழுக்கல்ல இல்லை. அப்போ இந்த 4 வராது. இந்த 4 வராமல் அதுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிற 0லேருந்து இந்த பக்கம் இருக்கிற எண்கள் பூராமே வரும். அப்போ k greater than -5, இது ஒரு முழு எண்ணாக இருக்கிறனால இந்த -4 -3 -2 -1 இதை விட பெரிய இந்த 4 எண்களும் வராது. இந்த 0லேருந்து வர்றது மட்டும்தான் வரும். 4ல் ரெண்டாவது கணக்கு பாருங்க, -7 less than or equal to y. Y ஒரு குறைமுழு. அப்படி என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னா y greater than or equal to -7 அர்த்தம். Y வந்து -7க்கு சமமாகவும் -7ஐ விட பெரியதாகவும் உள்ள குறைமுழு. குறைமுழுனா எது? இதுக்கு இந்த பக்கம் தான். இதுக்கு இந்த பக்கம் இருக்க குறைமுழுக்கள் -7உம் -7ஐ விட பெரிய குறைமுழுக்கள். அப்போ இது -7 -7ஐ விட பெரிய குறைமுழுக்கள் அப்படின்னா -7 -6 -5 -4 -3 -2 -1 ஆகியவை தான். இதுதான் இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், எண் கோட்டில் குறிக்கணும். இந்த கணக்கு பாருங்க. X வந்து -4க்கு சமமாகவும் அதை விட பெரிதாகவும் -8க்கு குறைவாகவும் அதுக்கு சமமாகவும் உள்ள இயல் எண்கள். இயல் எண்கள்னாவே நமக்கு தெரியும் 1 2 3 4 5 6 7 8, இப்போ இதுக்கு மட்டும்தான் இயல் எண்கள். சரிங்களா? இந்த இயல் எண்கள்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா -4க்கு விட அதிகம் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ -4 வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இயல் எண்ணா இந்த பக்கம் தான் வரும். -3 வராது, -2 வராது, -1 வராது, 0 வராது. 8க்கு சமமாகவும் 8ஐ விட குறைவாகவும் உள்ள இயல் எண்கள் எது? அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இந்த பக்கம் இருக்கிறது நம்பர் வராது. இப்போ இந்த பக்கம் 9 வரும், 10 வரும். இதெல்லாம் இந்த எண் கோட்டில் வராது. -1லேருந்து -8 வரைக்கும் உடைய இது மட்டும்தான் வரும். அடுத்து நான்காவது கணக்கு பாருங்க. 3m - 5 less than or equal 2m + 1, m ஒரு முழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முழுனா நமக்கு தெரியும் 0 1 2 3 எக்ஸெட்ரா. இதில் நமக்கு முதல்ல எம்மினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் 5 கூட்டுவோம். ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். -5 + 5 less than or equal to 2m + 1 + 5. அப்போ என்ன வரும்? 3m less than or equal to 2m + 6. இது ரெண்டு 0 ஆயிரும், 1 5 6. அப்போ இந்த பக்கம் 2m இருக்கக்கூடாது, இந்த பக்கம் வரணுமா இல்லைங்களா? ரெண்டு பக்கம் 2m கழிப்போம். 3m கழித்தல் 2m less than or equal to 2m கழித்தல் 2m + 6ன்னு வந்துடும் இல்லைங்களா? அப்போ பாருங்க, இங்கே வந்து ஒரு m வருமா? M less than or equal to என்ன ஆயிரும்? இது வந்து 0 ஆயிரும், 6ன்னு வரும், +6 அல்லது 6. அப்போ m less than or equal to 6 அப்படின்னு இருக்கிற மாதிரி முழு எண்களில் ஒரு எண் கோடு வரையும். அப்போ 0 1 2 3 4 5 6 7 போட்டுக்குவோம். இங்கே -1 -2 போட்டுக்குவோம். முழு அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியும் 0லேருந்து போகிறது தான் முழு. அப்போ 6ம் 6ஐ விட குறைவான 6 6ஐ விட குறைவான முழு அப்படின்னா 0 வரைக்கும். ஏன்னா மைனஸில் வராது. 0 1 2 3 4 5 6 அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய தீர்வு. அடுத்ததாக ஐந்தாவது கணக்கு பாருங்க. ஒரு ஓவியர் தூரிகை வாங்குவதற்காக 80 முதல் 200 வரை செலவு செய்ய முடியும். அதாவது ஒரு ஓவியர் வந்து பெயிண்ட் பிரஷ் வாங்குறதுக்கு 80 ரூபா குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 200 வரைக்கும் செலவு செய்ய முடியும் அவர்னால. ஒரு பிரஷ்ஷோட விலை, தூரிகையின் விலை 5. அது வந்து எப்படி கிடைக்கும்னா தனியாக கிடைக்காது. தூரிகைகள் 6 அடங்கிய பெட்டிகளில், மூடிய பெட்டிகளில் மட்டுமே கிடைக்கிறது. அந்த ஓவியரால் எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும் கேட்குறாங்க.
சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தூரிகையின் விலைன்னு போடுவோம். ஃபர்ஸ்ட் அதுலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு தூரிகையின் விலை எவ்வளவு? 5 ரூபா. சரிங்களா? 6 உள்ள ஒரு பெட்டியின் விலை, 6 தூரிகை அடங்கிய ஒரு பெட்டியின் விலை எவ்வளவு? 6 5 30 ரூபா. சரிங்களா? ஒரு பெட்டி 30 ரூபா. அவர் வந்து 80 ரூபா வரைக்கும் வாங்கலாம். சரிங்களா? அப்ப 30, 60, 90. அப்ப 3 பெட்டி வாங்கலாம். 3 பெட்டிகள் வாங்கினா எவ்வளவு வரும்? 90 ரூபா வரும் இல்லைங்களா? 3 பெட்டி வாங்கினா 90 ரூபா. 4 பெட்டி வாங்கினார்னா எவ்வளவு வரும்? 120 ரூபா வரும். 4 3 12. 5 பெட்டி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு வரும்? 150 வரும். 6 பெட்டி வாங்கினார்னா எவ்வளவு வரும்? ரூபாய் 180. 7 பெட்டி வாங்கினா 210 ரூபா வரும். அது 210 ரூபா அவர் வாங்க முடியாது. அப்ப 3 பெட்டி வாங்கலாம், 4 பெட்டி வாங்கலாம், 5 பெட்டி வாங்கலாம், 6 பெட்டி வாங்கலாம். இப்ப தூரிகை எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். 3 வாங்கலாம், 6 வாங்கலாம். இது எப்படி அசமன்பாடா எழுதுறது? 3 வாங்கலாம், அதை விட அதிகமாக வாங்கலாம். எக்ஸ் வந்து 3 3 விட அதிகமாகவும் இருக்கணும், 3க்கு சமமாகவும் இருக்கணும். அதே மாதிரி 6 விட குறைவாகவும் 6க்கு சமமாகவும் இருக்கும். அதாவது எக்ஸ் வந்து 3க்கு சமமாகவும் அதிகமாகவும் இருக்கும். அதிகபட்சமாக 6 6 விட குறைவாக இருக்கும். அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு 3, 4, 5, 6. இதுதான் வந்து அந்த தூரிகைகளின். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற கணக்குகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி.